வாங்கி.
என்னடி இதெல்லாம்? புது புடவை, புது ரவிக்க, கல்யாண பொண்ணு மாதிரி அலங்காரம் பலமா இருக்கே.
ஆமா வடிவு, இனிமே நான் கல்யாணம் பொண்ணுதான். எனக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம்.
அப்படியா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க.
அடி சக்க, மாப்பிள்ளை எப்படி அழகா லட்சணமா இருப்பானா, இல்ல என்ன பொண்ணு பார்க்க வந்தானே நாட்டாமக்காரன் அப்படி?
சே சே, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. பட்டணத்துல நல்ல வசதியான இடம். மாப்பிள்ளை ரொம்ப அழகா இருக்காரு.
அப்படியா? வா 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 வா, முதல்ல நான் மாப்பிள்ளைய பார்க்கணும். அந்த ஆளு என் கண்ணுக்கு பிடிச்சிருந்தா தான் நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். வாடி.
வேண்டா வடிவு, இந்த நல்ல காரியம் நடக்கிற நேரத்துல நீ எங்க வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு அப்பா அம்மா கண்டிச்சு சொல்லிட்டாங்க.
ஏன்
கனகம், நாம ரெண்டு பேரும் வீட்டுக்கு அடங்காம ஊரை சுத்துற போக்கிரி பொண்ணுங்களா. இது மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு தெரிஞ்சா எங்க என் கல்யாணம் நின்னு போயிடுமோன்னு எங்க வீட்டுல எல்லாரும் பயப்படுறாங்கடி.
பயப்படுற அளவுக்கு நான் என்னடி செஞ்சுட்டேன்? எவனாவது திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டுட்டேனா, இல்ல வாழற குடும்பத்தை கெடுத்துட்டேனா? என்னமோ பிரபாரமா ஊர்ல பேசுறாங்க ஊர்ல பேசுறாங்கங்கிறியே, ஊர் எதை தாண்டி பேசல? ஊர்ல பேசுறாங்களா? சரி, மத்தவங்க என்ன பார்த்து பயப்பட்டாலும் நீ பயப்படலாமா? என்ன பத்தி உனக்கு தெரியாது, என் குணம் உனக்கு புரியாது.
ஆத்திரப்படாத வடிவு, பொண்ணா பிறந்த நமக்கு பிறந்த ஊர்ல நல்ல பேர் இருந்தா தான் புகுந்த வீட்டுல மரியாதை கிடைக்கும். இத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் ஒரே கோட்டுல சுத்துற பம்பரமா ஆடணும் பாடணும். இப்ப அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துருச்சு. ஆமா வடிவு, எப்ப இருந்தாலும் பொறுப்புங்கிற சாட்டைக்கு பொம்பளை கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
ஏய், நாம பொண்ணா பிறந்துட்டோங்கிறதுக்காக எல்லாத்துக்குமே கட்டுப்பட்டுதான் ஆகணுங்கிற அவசியம் இல்லடி.
வடிவு, என்ன நீ புரியாம பேசுற? முட்டையிடுறது பெட்ட கோழியா இருந்தாலும் ஊரை எழுப்புறது சேவல் தானே. நாம தாண்டி தப்பு கணக்கு போட்டு வாழ்க்கையை வீணாக்கிட்டோம். வடிவு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் நல்லபடியா வாழணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்தா தயவு செஞ்சு என் கல்யாணம் முடியிற வரைக்கும் என் வீட்டு பக்கமே வந்துடாத வடிவு.
அடி பாவி, என்ன வார்த்தை சொல்லிட்டேன்? ஒரு கல்யாணத்தை கெடுக்கிற அளவுக்கு நான் கேவலமானவளா? கனகம், இத்தனை நாள் என் கூட பழகியும் என் மனசை புரிஞ்சிக்காம பேசிட்டியடி. பரவாயில்லடி, பரவாயில்ல. இனிமே நான் உங்க வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்டி, படுக்க மாட்டேன். கனகம், உனக்காக நான் மனப்பூர்வமா கடவுளை வேண்டிக்கிறேன்டி. நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். போயிட்டு வாடி, போயிட்டு வா. நீ என் கூட பேசுறது யாராவது பாத்துட்டு போறாங்க. போயிட்டு வாடி, நீ போயிட்டு வாடி. பழகின சிநேகிதி, பிறந்த ஊரு, வாழ்ந்த வாழ்க்கை எல்லாத்துக்குமே நான் ஒரு கருப்பு புள்ளி. இத்தனைக்கும் நான் செஞ்சது என்ன? ஆமா, வள்ளி சொன்னது உண்மைதான், வள்ளி சொன்னது உண்மைதான்.
ஏன் அப்படி ஓடுறான்? ஏன் அவனை இப்படி துரத்துறீங்க? முனியா ஏன் எப்படி ஆயிட்டான்?
ஆமா, பின்ன பைத்தியம் பிடிச்சவன் எப்படி ஆவான்?
பைத்தியமா?
ஆமா, யாரோ இவனை ஏமாத்தி மாந்தோப்பில் இருந்த மாங்காய் எல்லாம் கொள்ளை அடிச்சு விட்டாங்க. நாட்டாமக்கார தோப்பாச்சே, சும்மா விடுவானா? அபராத்தியம் வாங்கிக்கிட்டு வேலையை விட்டு நீக்கி விட்டான். என்ன பண்ணுவான்? அன்னையில இருந்து பைத்தியமா அலையறான்.
ஐயோ பாவம்.
தங்கச்சி வருது.
ஐயோ தங்கச்சி வருதா? இந்த பணத்தை அரிசி மூட்டையில புதைச்சு வை. காசு கேட்டா காலையில இருந்து போனியே ஆகுதுன்னு சொல்லு.
சின்ன பொண்ணு நாட்டினா சில்லறைய மாத்தினா. என்னடா திருட்டு மொழி? அண்ணே தள்ளி உட்காரு. இந்த சீட்ல இருக்கிற மளிகை சாமான கொஞ்சம் போடு.
நம்ம வீட்டுலதான் மளிகை சாமான் ஏராளமா இருக்குது.
ஐயோ நமக்கு இல்ல, ஓதுவார் வீட்டுக்கு.
ஓதுவார் வீட்டுக்கா? அதுக்கு நீ என்ன, அவங்கதான் பழைய பாக்கியே கொடுக்கலையே.
பழைய பாக்கியா இருக்காதே.
உனக்கு தெரியாதுமா, ஓதுவாரு சொல்லாம செத்து போயிட்டாரு போல இருக்குது. 20 ரூபா பாக்கி.
ஏன்னே போய் சொல்ற? ஓதுவார் கடன் வச்சுட்டு சாகிற ஆள் இல்ல.
சத்தியமா?
சத்தியம் பண்ணிட்டியா? சரி, அந்த பாக்கிய நான் ஏத்துக்கிறேன். முதல்ல சரக்கு கட்டு.
வடிவு,
பணம் தர மாட்டேன்னு பாக்குறியே? இந்த
டே பையா, சரக்கு போடு. வடிவு, எனக்கு ஆச்சரியமா இருக்குது, நீ காசு கொடுத்து சரக்கு வாங்குறியே.
அண்ணே, இப்போ எனக்கு பொறுப்பு வந்துடுச்சு. இது வரைக்கும் எனக்குன்னு ஒரு குடும்பம் இல்லாம இருந்துச்சுல்ல.
ஏமா நான் இல்ல?
நீ இருந்து ஒண்ணுதான், இல்லாம போனாலும் ஒண்ணுதான். நம்ம வீட்டு தோட்டத்துல முளைச்ச கொடியா இருந்தாலும் அது இஷ்டத்துக்கு வளர விடுற தோட்டக்காரனை பொறுப்புள்ளவன் எப்படி சொல்ல முடியும்?
வடிவு, நீ என்ன சொல்ற?
நம்ம பொறுத்த வரையில நான் முள்ளுல படர்ந்த கொடி, நீ அந்த பொறுப்பில்லாத தோட்டக்காரன். சொந்தங்கிற உறவை தவிர நமக்குள்ள வேற என்ன இருக்கு? வாழ்ந்தா இந்த சொந்தம் கொஞ்சம் வாலாட்டம், செத்தா ஊருக்காக ஒரு தரம் அழுது ஓயும், அவ்வளவுதானே.
வடிவு, உன் பாஷையே மாறி போயிடுச்சு.
பாஷை மட்டும் இல்ல, என் பழக்க வழக்கமே மாறி போச்சு. சீக்கிரம் போடு. அண்ணே, அந்த ஓதுவார் பொண்ணுகிட்ட நான் வேலைக்காரியா சேர்ந்திருக்கேன்.
உனக்கு என்ன தலைவிதியா? நீ ஏன் அங்க போய் வேலைக்காரியா சேரணும்?
அவ சம்பளம் கொடுக்கறாளே, ஒரு உயிரையே எனக்காக முன்பணமா கொடுத்திருக்கா.
என்ன கொடுக்குற? சரிதான், உனக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு.
தப்பு தெளிஞ்சு போச்சு. குடு.
அண்ணா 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 அண்ணா, உங்க தங்கச்சிய கூப்பிடுங்கண்ணே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா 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 ஏண்டா?
நீங்க கொடுத்த பணத்தை அரிசி மூட்டைக்குள்ள ஒளிச்சு வச்சேன்னா மறந்துட்டு அதோட சேர்த்து அளந்து போட்டுட்டேண்ணே.
ஆமா, அட பாவி, 50 ரூபா போச்சே, 50 ரூபா போச்சே, 50 ரூபா போச்சே.
நான் என்னென்ன பண்ணுவேன்? நீங்க ஓதுவார் 20 ரூபாய் தரணும் பொய் சத்தியம் பண்ணீங்கல்ல, அதனாலதான் கடவுளை அபராதம் போட்டுட்டார் உங்களுக்கு.
எனக்காக ஒரு காரியம் செய்வியா?
என்னது?
அன்னைக்கு ஒரு நாள் சொன்னியே எனக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்கிறேன்னு, ஞாபகம் இருக்குதா?
ஆமா.
இப்ப நானே எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டேன்.
யார் என்ன அது?
அதுதான் நம்ம வள்ளி. ரொம்ப நாளா எனக்கு ஆசை அவளை கட்டிக்கணும்னு.
அண்ணே, வள்ளி இந்த மனைக்கு வந்தா இது கோயில் ஆயிடும். ஆனா அதுக்கு தெய்வ சம்மதம் வேணுமே.
அதுக்காகத்தானே உன்கிட்ட சொல்லி அனுப்புறேன் தங்கச்சி.
முயற்சி பண்ணி பாக்குறேன்.
முடிச்சு வைக்கிறேன்னு சொல்லு.
அண்ணே, நான் பழைய வடிவா இருந்தா அவ சம்மதிக்கலைன்னாலும் உன் கையில ஒரு தாலியை கொடுத்து அவ கழுத்துல கட்டுன்னு முன்ன நிப்பேன். இப்பதான் அந்த போக்கிரி பொண்ணு தடம் தெரியாம போயிட்டாளே, கேட்டு பாக்குறேன். நீ எவ்வளவு அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கேன்னு இதுல தெரிஞ்சு போயிடும். வரேன்.
வள்ளி வள்ளி வள்ளி.
நீங்களா?
நானே தான். என் கார் நின்னு போச்சு, அதுக்கு ரொம்ப தாகமா இருக்குதான், கொஞ்சம் தண்ணி கூட.
அடேடே, பரவாயில்லையே உங்க காரு ஆத்தோரத்துல வந்து தண்ணி கேக்குது.
எஸ் குடு. Thank you.
என்ன இப்படி பாக்குறீங்க? தாகம் தீரலையா?
தாகம் தீர்ந்து போச்சு காருக்கு.
அப்புறம்
எனக்கு தான்
ரொம்ப குறும்புதான்.
வள்ளி வள்ளி, நீ வீட்டுக்கு தானே போற? நான் என் கார்ல கொண்டு போய் விட்டுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் நடந்தே போறேன்.
ஓஹோ, என் கூட வர்றதுக்கு உனக்கு இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க.
பின்ன
நான் இஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம்? உங்க அப்பா அம்மா சம்மதிச்சு ஊரும் உலகம் அறிய ஒரு நல்ல காரியம் ஆனதுக்கு அப்புறம் தானே நான் உங்க கூட வர முடியும். அது வரைக்கும் நீங்க தனியத்தான் போகணும்.
சபாஷ், அப்படி சொல்லு. இன்ஜினியர் சாருக்கு ரொம்ப அவசரம்.
வரேன்.
இன்ஜினியர் சார் இல்ல?
யாருமா?
நான் தான் வடிவு. நீங்க எல்லாம் இன்ஜினியர் சாருக்கு சொந்தக்காரங்களா? நீங்க
அவரோட அப்பா. அது போட்டா சாப்பாட்டு ரூம் வரைக்கும் வந்துட்ட. நீ யாரு?
அட, நான் ஒண்ணும் சாப்பிட வரலையா, ஒரு முக்கியமான வேலையா தேனூர்ல இருந்து வர்றேன்.
தேனூர்?
அதான் மாமா, அத்தா ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்காருல்ல அந்த ஊர். அவரு உனக்கு அத்தானே? கொஞ்சம் பார்த்து பழகம்மா, உன்னையும் காதலிச்சிட போறாரு. அதுல அவர் மன்ன.
காதலா?
ஆமாம்மா, பழத்துல இனிப்பும் பருவத்துல காதலும் இருக்கத்தானே செய்யும். கொஞ்சம் நவருமா.
அது சரி, இப்ப என்ன விஷயமா வந்து அத சொல்லு முதல்ல.
சொல்றேன். இன்ஜினியர் கண்ண எங்க ஊர்ல ஆஸ்பத்திரி கட்ட வந்தாரா?
ஆமா.
வந்த இடத்துல விழுந்துட்டாரு.
விழுந்துட்டாரா?
அட கீழே இல்லம்மா, ஒரு பொண்ணோட மனசுல.
நல்ல வேளை மனசுல விழுந்தானே, மடியில விழுவாம.
அதுவும் நடந்துடுச்சுங்க. அடாடாடாடாடா, என்ன ஆட்டம் என்ன பாட்டு, தொட்டு நெருங்கி புடிச்சு.
ஐயா ஐயா, சும்மா நிறுத்தம்மா. நீ ஏன் இப்படி சொல்றியா? அவன் என்ன செஞ்சிருப்பானோ?
இப்ப புரிஞ்சுதானே அவன் கல்யாணம் வேணாங்கிற காரணம். இத முன்னாடியே எனக்கு சொல்லி இருந்தா என் மகனுக்கு வேற மாப்பிள்ளை பாத்திருப்பேன்ல.
ஏண்டி நிக்கிற? கல்யாணம் கல்யாணம்னு அடிச்சுக்கிட்டிய, வீடு தேடி மருமக வந்தாச்சு, ஆரத்தி எடுத்து சுத்து.
நம்ம பையன் இப்படி செய்வான்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க. இருங்க இருங்க, நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி காதலிக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல.
அப்ப காதலிச்ச பைத்தியம் யாரு?
அது நான் வேலை செய்யற வீட்டு எஜமானி வள்ளி.
அப்ப நீ வேலைக்காரியா?
பின்ன உன் மாதிரி சோட்ட மிக்கியா?
Shut up.
இந்தாமா, என்னமோ தெரியாத பாஷையில திட்டுறிய, பல்ல உடைச்சு போடுவேன். ஆமா,
இருமா, இது என்னது பல்ல உடைக்கிறேன் தலைய உடைக்கிறேன்னுட்டு? எங்க பையனுக்கு எந்த பொண்ணுன்னு நாங்க ஏற்கனவே தீர்மானம் பண்ணிவிட்டோம். நீ இப்ப வந்து புதுசா ஒரு கதையை சொல்ற. போ போ வேலையை பாத்துக்கிட்டு.
அதுதான் நடக்காது. உங்க பையனுக்கும் எங்க வள்ளிக்கும் கல்யாணம் பண்ணி போடுறதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ முடிவு பண்ணிட்டா நடந்துருமா?
ஏன் நடக்காது? என்ன எங்க பொண்ண வந்து பாருங்க, அவ அழகு நடத்தை குணம் எல்லாத்தையும் எந்த தராசுல வேணாலும் வச்சு நிறுத்து பாருங்க.
இந்தாப்புல எங்க குடும்பத்துல சம்பந்தம் செஞ்சுக்கிற அளவுக்கு அவ பணக்காரியா?
என்ன கேட்ட?
பணக்காரியான்னு கேட்டேன்.
அட ஏமா சும்மா பணம் பணம் அலையிற? மூச்சு நின்னு போனா பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரே பேர் தான். அது என்ன தெரியுமா? பணம். எங்க வள்ளி கிட்ட பணம் கிடையாது, நிறைய பண்பு இருக்கு.
அத தூக்கி குப்பையில போடு. யாருக்கு வேணும்?
எங்களுக்கு வேணும். நீ ஏமா சும்மா அலட்டிக்கிற? பேசாம முழுங்கு. என்ன பெரியவரே, நீங்க என்ன சொல்றீங்க? எங்க வள்ளிக்கு உங்க பையனை கட்டி வைக்க முடியுமா?
என்னடி மிரட்டுற? முடியாது முடியாது முடியாது.
முடிஞ்சாகணும். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்காம போய் எங்க வள்ளி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் உங்களை எல்லாம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. சீக்கிரமா பொண்ணை பார்க்க வாங்க, நாளை எண்ணிக்கிட்டே இருப்பேன். ஜாக்கிரதை.
இவ யாரா அவ? புது மாதிரியா மாப்பிள்ளை கேட்டுட்டு போறா? ஜெயில இருந்து தப்பி வந்தவளா? அது போட்டும், நம்ம பயல ஆஸ்பத்திரி கட்ட சொன்னா தாஜ்மஹால்ல கட்டுறான்.
அவ கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாடா.
அவன் என்ன சம்மதிக்கிறது, நானே முடிவு பண்ணிட்டேன்.
பலே, இப்பதான் நீ பழைய வடிவு மாதிரி பேசுற. ஆமா, கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
முதல்ல மாப்பிள வீட்டுக்காரங்க பொண்ணை பார்த்து சம்மதிக்கட்டும்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே நம்மதான வடிவு.
<laughs> அதுதான் இல்ல, இனிமே நாம பொண்ணு வீட்டுக்காரங்க.
வடிவு
நான் எப்படி உனக்கு தங்கச்சியோ இனிமே வள்ளியும் அப்படித்தான். அவ யார காதலிக்கிறா தெரியுமா?
யார யார?
இன்ஜினியர் கண்ணனை.
ஓஹோ, அவ அவ்வளவு தூரம் போயிட்டாளா? பாக்குறேன், என்ன மீறி அவ அந்த கண்ணனை எப்படி கட்டிக்கிறான்னு பாக்குறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த கல்யாணமே நடக்க விட மாட்டேன்.
ஏன்னு வீணா அலட்டிக்கிற? சத்தியம் அவ பக்கம் இருக்கிறப்போ நீ ஏமாத்திரம். 1000 வடிவம் லட்சம் மாரியப்பனும் சேர்ந்தாலும் வள்ளி கல்யாணத்தை நிறுத்த முடியாது. அவ உனக்கு கிடைக்க மாட்டா, மறந்துடு.
நினைச்சது கிடைக்கல, நான் மனுஷன் இல்ல, மிருகம். என்னை எதிர்த்து அவ வாழவே முடியாது.
அண்ணே, பொய்யும் புரட்டுமே வாழ்க்கையா வச்சிருக்கிற உனக்கே இவ்வளவு பலம் இருந்தா சத்தியமும் தர்மமுமே லட்சியமா வச்சிருக்கிற அவளுக்கு எவ்வளவு பலம் இருக்கும்?
நிஜமாவே சத்தியமும் தர்மமும் அவளுக்கு துணையா இருந்தா என் பிடியில இருந்து அவளை காப்பாத்திட்டோம். ஆனா நீ மட்டும் கொஞ்சம் விலகி நில்லு.
அதுதான் நடக்காது. என் பணத்தை மிதிச்சிட்டு தான் நீ அவளை தொட முடியும்.
வடிவு, என்கிட்ட சபதம் செய்யாத. எந்த வழியிலையும் நான் அவளை அடைஞ்சே தீருவேன்.
வாண்ணே, உனக்கு தெரிஞ்ச வழியில நீ வா. வள்ளிக்கு நான் தான் காவல். என்ன மீறி நீ அவளை தொடு பார்க்கலாம். மறந்துடாம வாண்ணே, உனக்காக நாங்க காத்துக்கிட்டு இருப்பேன். வா வள்ளி.
என்ன வடிவு இதெல்லாம்?
பட்டு புடவை, வளையல், குங்குமம் எல்லாம் உனக்காகத்தான்.
எனக்காகவா?
ஆமா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அப்போ நீ இந்த சேலையை கட்டிக்கிட்டு நின்னா நல்லாவா இருக்கும்? அதுக்காகத்தான் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, இந்த வளையலுக்கு என்ன விலை கொடுத்து?
4 ரூபா 40 காசு.
மஞ்சள் குங்குமம்
ரெண்டும் சேர்த்து 1 ரூபா.
இந்த புடவைக்கு?
அது தாண்டி கொஞ்சம் விலை அதிகம். முள்ளங்கி பத்தையாட்டம் 50 ரூபா. போனா போட்டோம். புடவை உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
வடிவு, இவ்வளவு பணம் உனக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
ஏண்டி என் மேல இன்னும் சந்தேகப்படுறியா?
நீ எதையோ என்கிட்ட இருந்து மறைக்கிற. வடிவு, என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும். உயிரே போறதா இருந்தாலும் உண்மை தெரியாம நான் இதை தொட மாட்டேன். இது சத்தியம்.
சத்தியம் பண்ணிட்டியா? இன்னும் அந்த பழைய போக்கிரி பொண்ணுதான் உன் மனசுல குடியிருக்கா, அப்படித்தானே? இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு சொல்றேன் கேளு. பூ வித்து கூட சுமந்து கூலி வேலை செஞ்சு கொஞ்சம் பணம் சேர்த்தேன். அது பத்தல. ஆஸ்பத்திரியில என் ரத்தத்தை 30 ரூபாவுக்கு வித்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இத உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். என்ன சொல்ல வச்சுட்டியே. இத பாரு, ரத்த தானம் கொடுத்த சீட்டு.
வடிவு,
எது வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்து என்ன மாத்தினவளே நீதானே. இப்போ நீயே என்ன சந்தேகப்படலாமா?
வடிவு, வடிவு, உன் ரத்தத்தை வித்துதான் என் நத்தியில திலக ஏறணுமா? பெத்த தாய் தகப்பன் கூட செய்யாத காரியத்தை நீ செய்துட்டேடி.
ஐயய்ய, இப்ப போய் அழுதுகிட்டு நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானே இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சிரி சிரி.